காய்ச்சறதுக்கு நான் அதுக்கு ஒரு பொருளை எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு செம்பருத்தி எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு நாலு அஞ்சு செம்பருத்தி இருக்குது. ஒரு மூணு நெல்லிக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ம மருதாணி எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி இலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது குப்பைமேனி இலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கொஞ்சம் கத்தாழை ஜெல்லு எடுத்திருக்கேங்க. எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிச்சு, அதனால் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு நம்ம நெல்லிக்காயை அரைச்சி எடுத்துக்கிறலாம். நெல்லிக்காய், வெந்தயம், சின்ன வெங்காயம். இப்போ இதை நல்லா நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த இதில் நம்ம இலையெல்லாம் சேர்த்துக்கிறலாம். கருவேப்பிலை, ஜெல்லு, குப்பைமணி, செம்பருத்தி இலை, இப்போ பூவையும் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். நல்லா நம்ம துவையெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி. இப்போ நான் ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கேங்க சின்னதாக. நான் அதில் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சேர்த்துக்கலாங்க. தீ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. இல்லைன்னா டக்குன்னு பொங்கி தட்டிடும் தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா டக்குன்னு கருகிரும். நமக்கு எண்ணெய் வாடை கருகுன வாடை அடிக்கும். அதுக்காக சொன்னது. இது நல்லா இந்த எண்ணெய் நல்லா முடி வளரும், முடி கொட்டுறதெல்லாம் நிற்குங்க. நம்ம எப்பயுமே நம்ம சிம்மிலே போட்டு நம்ம தேங்காய் எண்ணெயை நல்லா சூடாக்கி எடுத்துக்கிடணுங்க. இல்லைன்னா இது நமக்கு கருகிரும், அதனுடைய சத்தெல்லாம் நமக்கு இறங்கி வராது, உடனே ரெடி ஆயிரும். அதுக்காகத்தான் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம சூடாக்கிடணும். பச்சை வாசனையும் இருக்கக்கூடாது. அரைச்ச பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி இருந்தால் இரும்பு சட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அதோட சத்தும் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு கனமான இந்த அலுமினியம் சட்டி எதுனாலும் இருந்தால் அதில் கூட நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறலாம்.
பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நிறம் மாறிக்கிட்டு வருதுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுக்கணும். எண்ணெய் அந்த கா முருகிடக்கூடாது, கருகிரவும் கூடாது. இந்த இது இன்னும் நமக்கு என்ன நமக்கு என்ன எண்ணெய் ரெடி ஆகலைங்க. பொறுமையாக நம்ம சிம்லே போட்டு கா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு அடி பிடிச்சாலும் எண்ணெயோட வாசனை மாறிடும். அதனால் நம்ம பொறுமையாக சிம்லே போட்டு தான் நம்ம எண்ணெய் காய்ச்சி எடுக்கணும். எண்ணெய் ரெடி ஆகலை. எப்படியும் நமக்கு அரை மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரம்னாலும் ஆகும். இதுக்கு ஏன்னா ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு காய்ச்சக்கூடாது. இப்போ பார்த்தீங்களா, பச்சை வாசனை போய் அந்த நுரையெல்லாம் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிறோம். நாங்கள் எண்ணெயும் எண்ணெயும் நல்லா கலர் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் கலர் எவ்வளோ இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்களா. அதோட நல்லா நான் சொன்ன மாதிரி சிம்லேயே போட்டு நீங்கள் எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கணுங்க. நமக்கு இந்த மாதிரி எண்ணெய் கிடைக்கும். நல்லா தலையில் நல்லா ஸ்கின்னில் தலையில் ஸ்கின்னில் படுற மாதிரி அப்படியே நல்லா தடவி தடவி நல்லா மசாஜ் பண்ணி நீங்கள் தேய்க்கணுங்க. நல்லா முடி வளரும், முடியும் கொட்டாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.